மழக்குகள் எங்களுக்கு துவா செய்யற பத்து இடம் இருக்கு அதை நாங்க பின்பற்றோம் முதலாவது இடம் என்ன தெரியுமா தொழுதுட்டு நாங்க அதே இடத்துல உட்கார்ந்து கொஞ்ச நேரம் தொழுதுட்டு ஓடப்படாது தொழுதுட்டு என்ன செய்யக்கூடாது ஓடக்கூடாது பரவான தொழுகைகளை முடிச்சிட்டு அமைதியா அந்த இடத்துல இருக்கணும் ஹதீஸ்ல இடத்துல யார் அப்படியே உட்கார்ந்து இருப்பாரோ அவருக்கு மழக்கு துவா செய்யறாரு என்ன துவா செய்யறாங்க மூணு துவா செய்யறாங்க அல்லாஹும் அல்லாவருடைய பாவத்தை மன்னி அல்லாஹும் அல்லாவருடைய தௌபாவை ஏற்றுக்கோ இவ்வளோ பாக்கியம் இது முதலாவது இடம் அப்போ எங்களை தொழுது போட்டு உட்காந்து இருக்கேன் நினைச்சா அல்லாஹ் தொழுதுட்டு ஓடக்கூடாது தொழுதுட்டு ஓடக்கூட பரவான தொழுகையை முடிச்சுட்டு மழக்குகளுடைய துவாவை எதிர்பார்த்து உட்கார்ந்து ஆண்கள் பள்ளியில் பெண்கள் வீட்டில் முசல்லாவுல அதாவது சமையலை கேஸை ஆன் பண்ணிட்டு தக்பீர் கட்ட வரக்கூடாது ஏதாவது ஒரு அவசரத்தில் தக்பீர் கட்ட வரக்கூடாது வந்திருக்குது ஹதீஸில் பசியுடைய நேரம் சாப்பிட்டு போய் தொழுங்க டாய்லெட் அவள் அவசரம் தக்பீரை கட்டாதீங்க டாய்லெட் எல்லாம் போயிட்டு அமைதியாக வந்து தக்பீரை கட்டும் அதான் ஹதீஸில் வந்திருக்குது ஓடிக்கொண்டு கூட வராதிங்க அமைதியாக வாங்க தொழுகிறதுக்கு இப்போ முதலாவது மழைக்குடைய துவா கிடைக்கும் இடம் எது தொழுதுட்டு அந்த முசல்லாவிலே அப்படி என்ன செய்யணும் உட்கார்ந்து இருந்தால் மழைக்குடைய துவா கிடைக்கும் முதலாவது إرندأ وإذا قال الإمام سمع الله لمن حمدا فقولوا اللهم ربنا لك الحمد فإنّه من وافق قوله قول الملائكة غفر له ما تقدم من ذنبي بتلوثي له نعم يعتدالكروا ركولر ندي سيو ركولر ندي اللي مبردكني سل رابله يعتدال يعتدالك واندي سيو ريمام

അതിനാൽ തന്നെ ഹദീസ് ലോകം തൊഴുവിക്ക പിന്നാലൊരു സഹാബിൾ

பின்னுக்கு வர மாட்டாங்க எப்போ போனாலும் அதான் நேரத்தோட போகணும் போகணும் சஃப்பு போகிறேன்டா மக்களுடைய தோள்களை தாண்டி போகாம நேர காலத்தோட பள்ளிவாசலுக்கு போகும் ஹதீஸ்ல வந்திருக்குது இன்னம்மா ஹவா மல ஐ கே த ஹூ யூ மூன்றாவது மலக்குகள் துவா செய்யும் நேரம் இடம் முதல் சஃப்பில் தொழுகிறாங்களே இவங்களுக்கு மலக்குகள் துவா செய்கிறாங்க அதனாலதான் வாழ்க்கையில முன்னுக்கு போகணும் உங்களோட பிள்ளைய வாழ்க்கையில என்றால் உங்களோட பிள்ளைய எந்த சஃல தொலை வைங்க முதல் பிள்ளை தொலைவைங்க முன்னுக்கு இருப்பான் தொழில முன்னுக்கு இருப்பான் வாழ்க்கையில முன்னுக்கு இருப்பான் சொர்க்கத்துல முன்னுக்கு இருப்பான் அப்ப முதல் சஃல தொழுறதால என்ன செய்றாங்க துவா செய்கிறார்கள் மூன்றாவது அமல் மூன்றாவது இடம் நான்காவது அதிகமாக செல்லல்லாக அலைவ செல்லம் மீது செலவா தோதும்

நாலாவது அமல் மழக்குகளுடைய துவா கிடைக்கக்கூடிய அமல் ஐந்தாவது அமல் என்ன தெரியுமா எழும்பி சாப்பிடணும் கொஞ்சமாவது சாப்பிடும் ஈச்சம்பழம் சரி ஒரு மூணு ஈத்தம்பளம் அல்லது பால் ஏதாவது குடிக்கணும் ஏன் ஹதீஸ்ல வந்து இருக்குது சஹர் செய்கிறவங்க மீது எல்லாவும் மழக்குகளும் துவா செய்கிறாங்க எவ்வளோ பெரிய அமல் இப்போ நோன்பு பிடிக்கிறோம் திங்கள் வியாழ நோன்பு பிடிப்போம் அல்லது வேற பரவலான நோன்புகள் சஹர் செய்வோம் சஹர் சாப்பிட்டா அல்லாவும் மழக்குகளும் எங்களுக்கு துவா செய்கிறாங்க எத்தனாவது அமல் இது ஐந்தாவது அமல் ஆறாவது அமல் தப்சீரை படிக்கிறீங்க மார்க்கத்தை படிக்கிறீங்க அதை படித்தத்தை மக்களுக்கு படித்து கொடுக்கணும் மக்களுக்கு என்ன செய்யணும் மக்களுக்கு படித்து கொடுக்குற அமல் இருக்கிறது லேசான அமலல்ல அதுக்கும் மழக்கு எழுதுவா செய்கிறாங்க ஆறாவது அமல் இன்னல்லாஹ வமல இ க தஹூ ஆ அல்லாவும் மழக்குகளும் பறவைகள் மீன்கள் ஊர்வனங்கள் பூச்சி புழுக்கள் எல்லாம் லை யூ சல்லூன ஆலா நாசில் ஹைர் மக்களுக்கு நலவை கற்று கொக் கற்றுக் கொடுக்குறாங்களே இவங்களுக்காவது துவா செய்யறாங்க மழக்கு அப்போ மக்களுக்கு நல்லது என்ன செய்யணும் இப்போ தஃப் சீரை படிக்கங்க இப்போ மழக்களுடைய துவா அஞ்சு துவா படிச்சு கொடுங்க மக்களே சொல்லிக் கொடுங்க இப்போ பத்து இடம் இருக்க மழக்குள் துவா செய்கிற இடம் இதை சொல்லிக் கொடுங்க இதான் மக்களுக்கு நலவை சொல்லிக் கொடுக்குறேன் இது எத்தனாவது இடம் ஆறாவது இடம் மழக்கனுடைய துவா கிடைக்கக்கூடிய ஏழாவது இடம் மத் மற்ற முஸ்லிமுக்கு தெரியாம அவருக்கு துவா கேட்கோம் மற்ற முஸ்லிமுக்கு தெரியாம என்ன செய்யணும் நான் அல்லாஹ் இவருடைய பாவத்தை அவருக்கு தெரியப்படாது அவர் தெரியாம அவருக்கு துவா கேட்கும் அந்த நல்ல பழக்கம் வரணும் ஹதீஸ்ல வந்திருக்குது மாமின் முஸ்லிமின் எதிரோலி அஹை வெவ் ஹரிலாயப இல்லா காலல் மு அக்கல் ஆமீன் வலக்கபி மிசில் நீங்கள் ஒரு மறைவாக ஒரு சகோதரருக்கு துவா கேட்குறீங்க யாருலா இவர பாவத்தை மண்ணி யாருலா அவரோட கவலையை போக்கி வை யாருலா எவ்வளோ இஸ்லாம் விசாலமானது அப்போ மற்றவனோட பொறாமை படையலுமா மற்றவனுக்கு குறை செய்யலுமா மற்றவன் இல்லாத பொழுது அவருடைய பலாய்களை கதைக்கிலுமா நீங்கள் தொழுதுட்டு துவா கேட்கணும் மற்றவனுக்காக துவா கேட்டு அவர் மழக்கு சொல்கிறாராம் பொறுப்பு சாட்டப்பட்ட மழைக்கு உண்ட மழக்கு துவா ஆமீன் உனக்கும் அது போல கிடைக்கட்டும் அப்போ உங்களோட துவா கபூல் செய்ய படணும் நீங்கள் மற்றவங்களுக்கு துவா கேட்கும் மற்றவங்களுக்கு என்ன செய்யணும் துவா கேட்டு அவங்களோட துவா என்ன செய்யும் ஆட்டோமேட்டிக்கா கபூல் ஆயிரும் எத்தனாவது இடம் மழைக்கு துவா கேட்குற இடம் ஏழாவது இடம் எட்டாவது மக்களுக்கு சதக்கா அள்ளி அள்ளி தான தர்மம் செய்யும் மக்களுக்கு எது கொடுக்குற பழக்கம் சாப்பாடு ஆக்கி கொடுக்குற பழக்கம் அவங்கள்ட்டுது மேல்மிச்சமாக இருக்குது பறக்க கொடுக்கும் மக்களுக்கு ஏன் ஹதீஸில் வந்திருக்குது மாமின் யோமின் யூஸ் பிஹுல் இ பாது ஃபி ஒவ்வொரு நாள் காலையிலேயும் ரெண்டு மலைக்கு பூமிக்கு இறங்குறாரா ஒரு மலைக்கு துவா கேட்கிறார் அல்லாஹ்மாதிமும் ஃபிகன் ஹலஃபா அல்லாஹ் செலவழித்தவனுக்கு இன்னும் அதிகமாக கூடு அடுத்த மலைக்கு துவா கேட்கிறார் அல்லாஹ்மாதிமும் ஷிகன் தலஃபா அல்லாஹ் செலவழிக்காமல் தடுத்து வைத்திருக்கிறவனோட சொத்த நாசமாக்கு எப்படி அவ மழக்குடைய துவா எப்ப கிடைக்கும் நாங்க கொடுத்தா கொடுக்கணும் மக்களுக்கு பண்ணப்படாது மக்களுக்கு வாரி வாரி வழங்க எட்டாவது மழக்குகளுடைய துவா கிடைக்கிற இடம் ஒன்பதாவது மழக்குடைய துவா கிடைக்கிற இடம் எதிரியுமா நோயாளிகளை சந்திக்க போகிறது அல்லது ஒரு சகோதரன் அல்லாவுக்காக சந்திக்க போறீ சந்திச்சுட்டு வருவோம் வேறொண்டுக்கும் இல்லை ஹரிஸ்ல வந்திருக்குது மன் ஸா ஆத மரியவன் ஒரு நோயாளிய நோய் விசாரிக்க போறீங்க எவ்வளவு பாக்கியம்

அல்லாவுக்காக சகோதரர்களை சந்திக்க போகணும் மூணு துவா கிடைக்கும் நீங்க மனமானவர்கள் உங்களோட நடை மனமானது மூன்றாவது ஜன்னதி மன்சிலா சுவர்க்கத்தில் ஒரு இடத்தை நீங்கள் ஒதுக்கி கொண்டீங்க இது மழைக்குடிய துவா கிடைக்கிற எத்தனாவது இடம் இது ஒன்பதாவது இடம் பத்தாவது இடம் என்ன தெரியுமா சேவல் கூவும் பொழுது துவா கேட்கும் நபி சல்லல்லாஹோ அலையுவ செல்லம் ஒரு வெள்ளை சேவல் வளர்த்தாங்க ஏன்னா சேவல் கூற நேரம் துவாக்கி கொண்டாங்க பூனை வளர்க்குறதை விட்டுட்டு நாய் வளர்க்குறத விட்டுட்டு கிளி வளர்க்குறத விட்டு சேவலை வளருமே சேவல் வளக்குகளை பார்க்குது சொன்னாங்க செல்லல்லாஹோ அலையுவ செல்லம் இதா சமையலத்தும் சியா ஹதியக்கா சேவல் கூம் சத்தத்தை கேட்டால் ஃபஸ்ட் அலுல்லாஹவின் ஃபவுலி அல்லா இடத்துல ஃபவுலை கேடுங்க ஏன் ஃப இன்னஹா ராத் சேவல் எதை பார்க்குது மலக்குளை பார்க்குது அப்போ இப்போ நாங்கள் து மலக்கோடைய துவா கிடைக்கக்கூடிய பத்து இடத்த பார்த்தோம் முதலாவது என்ன இடம் தொழுதுட்டு செய்யணும் அப்படியே உட்காந்துருக்கோம் ரெண்டாவது என்ன செய்யணும் சமியா அல்லாஹ் இமன் ஹமிதாண்ட என்ன ஓதோன்னு ரப்பனா லெக் ஹம்து துவா ஓதோடு മൂന്നാമത് എന്നണോ മുതൽ സഫലൻ ചെയ്യണു പോയി തോലണു നാകണോ സല്ലോ അലൈവ സല്ല മീതി സലവാ തോതണം ഐന്താവത് എന്നോ സഹർ ചെയ്യണോ ആറാവത് എന്നണോ അതാവത് മക്കൾക്ക് നളവ പഠിച്ചു കൊടുക്കണം ഏഴാവത് എന്നണോ മറ്റ സഹോദരങ്ങൾക്ക് ദാ ചെയ്യണം മറൈവിൽ എട്ടാത് എന്നണോ മക്കൾക്ക് സലവളിക്കണം ஒன்பதாவது என்ன செய்யணும் நோயாளிகளை சகோதரர்களை அல்லாவுக்கா சந்திக்க போகணும் பத்தாவது என்ன செய்யணும் சேவல் கூவும் பொழுது எல்லா இடத்துல பதிலை கேட்கணும்